ஒன்றிய அரசு நிறுவனத்திலிருந்து வந்துள்ள அபிஷியல் ஜாப் ரெக்யர்மெண்ட் என்ன என்பதை தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஒன்றிய அரசு நிறுவனத்தில் நிர்வாக பணிகள் காலியாக உள்ளன. பணியிட விவரங்களை பொறுத்த வரைக்கும் சீனியர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் ஒரு காலி பணியிடம், சம்பளம் அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு, ஏஜ் லிமிட் நாற்பத்தி ஐந்து வயதுக்குள் இருக்க வேண்டும். குவாலிஃபிகேஷன் ஏதாவது ஒரு பாடத்தில் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சியுடன் பத்து வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். இரண்டாவது ரிசர்ச் ஆபீசர் ஒரு காலி பணியிடம், சேலரி ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறு, ஏஜ் லிமிட் நாற்பது வயதுக்குள் இருக்க வேண்டும். தகுதி கம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மற்றும் டெக்னாலஜி, தகவல் தொழில்நுட்பம் ஆகிய பாடங்களில் பிஇ பிடெக் தேர்ச்சியுடன் ஐந்து வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். மூன்றாவது எஸ்டேட் ஆபீசர் ஒரு காலி பணியிடம், சம்பளம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறு, ஏஜ் லிமிட் நாற்பது வயதுக்குள். குவாலிஃபிகேஷன் ஏதேனும் ஒரு பாடத்தில் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சியுடன் பத்து வருட பணி அனுபவம் இருக்க வேண்டும். நான்காவது அக்கவுண்ட்ஸ் எக்ஸிகியூட்டிவ் இரண்டு காலி பணியிடங்கள், சம்பளம் நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம், ஏஜ் லிமிட் நாற்பது வயதுக்குள்ளும். குவாலிஃபிகேஷன் வணிகவியல் பிரிவில் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சியுடன் ஐந்து வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். ஐந்தாவது கம்ப்யூட்டர் ஒரு காலி பணியிடம், சம்பளம் நாற்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரம். Computer science qualification computer science technology information technology பிரிவில் பிஇ பிடெக் தேர்ச்சியுடன் நான்கு வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். ஆறு senior labour library and information assistant ஒரு காலி பணியிடம், சம்பளம் முப்பத்தி ஐந்தாயிரத்து நானூறு, ஏஜ் லிமிட் முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளும். Qualification library science and information science பிரிவில் ஐம்பத்தி ஐந்து பர்சன்டேஜ் மதிப்பெண் தேர்ச்சியுடன் முதுநிலை பட்டம் மற்றும் ஐந்து வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். ஏழாவது இடம் கிளர்க் ஒரு காலி பணியிடம், சேலரி இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு, ஏஜ் லிமிட் முப்பத்தி ரெண்டு வயதுக்குள்ளும். குவாலிஃபிகேஷன் ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சியுடன் கணினியில் அறிவு திறனும் ஒரு வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். எட்டாவது டிரைவர் கிரேட் டூ காலி பணியிடம் ஒன்று, சம்பளம் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம், ஏஜ் லிமிட் முப்பது வயதுக்குள். தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் மோட்டார் மெக்கானிசம் பிரிவில் அறிவுத்திறன் கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் மற்றும் மூன்று வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். ஒன்பது மாலி ஒரு காலி பணியிடம், சம்பளம் பதினெட்டாயிரம், இருபத்தி ஐந்து வயதுக்குள் இருக்க வேண்டும். பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் கார்டனிங் மற்றும் இந்தியன் இந்தியில் அறிவுத்திறன் பெற்றிருக்க வேண்டும். மெசேஞ்சர் ஒரு காலி பணியிடம், பதினெட்டாயிரம் சேலரி, இருபத்தி ஐந்து வயதுக்குள் இருக்க வேண்டும். பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் ஆங்கிலத்தில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். எழுத்து தேர்வு, திறன் தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு நடத்தப்பட்டு தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இந்த பணியிடங்களுக்கான முழு விவரங்களுக்கு அபிஷியல் வெப்சைட்டான W W W dot N I P F B dot O R G dot in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.